ஏல அக்கங்கிட்ட கூ ஆமை குஞ்சு வயனுலா மாப்பிள்ளையில பார்த்தீங்களா? எங்கள் பக்கத்தில் யார் இருக்கான்னு எங்கள் சிங்கம்புலி மச்சான் இருக்கார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எங்கள் மச்சான் பண்ண போகிறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க மச்சான்.
வணக்கம்.
அவர் வணக்கம் வைக்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா? இப்போ வந்து என்ன பாட்டு நாங்கள் படிக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் மச்சான் நான் இல்லை எங்கள் மச்சான் நம்ம சிம்பு சார் படத்துலேருந்து அரளி விதையில் முளைச்ச துளசி செடியாக காதல் அந்த பாட்டை எங்கள் மச்சான் வந்து அப்படி மிரட்டலை படிக்க போகிறாரு. நீங்கள் கேளுங்க, பாட்டை எடுத்துக்கோங்க மச்சான்.
அரதி வேலையில் முளைச்சி துளசி செடியா காதல் துளசி செடியா உனது மனமும் வருமா, கடைசி வரைக்கும் ஒன்னா வருமா, கண்ணா நினைச்சு வாயி கடைசி வரைக்கும் வருமா,
வா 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 வா. ஏன்னா கடைசி வரைக்கும் விளங்க முடியாதுங்க மாதிரிலாம் சொல்லுவார்
உனது மனம் வருமா கடைசி வரைக்கும்.
பாட்டு. ஆ வா வா. மச்சாருக்கு சிரிப்பு தாங்க முடியல நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.